ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்றைக்கான nifty அனாலிசிஸ்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட் வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலைல நம்ம டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு காலைல டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ டெலிகிராம் குரூப்பில் நம்ம நிஃப்டியோட க்ரூஷியல் பாயிண்டாக கொடுத்துருந்தது almost 23,800 sorry 580. So which comes around almost வந்துட்டு இந்த ஏரியாஸ் கிட்ட வந்திருக்கும். ஸோ எக்ஸாக்ட்லி இந்த ஏரியா. ஸோ இதான் வந்துட்டு நம்ம நேத்திக்கான வீடியோஸ்லையுமே க்ரூஷியல் பாயிண்டாக கொடுத்துருந்தோம். ஸோ மார்க்கெட்ஸ் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா we may expect some upper side momentum, or else markets இது கீழே சஸ்டெயின் ஆச்சுன்னா we may expect some down side momentumனு சொல்லியிருப்பேன். அண்ட் மார்க்கெட்ஸ் வந்துட்டு இன்னைக்கு கேப் அப் ஆகி ஓப்பன் ஆனாங்க. கேப் அப் ஆன உடனே ஒரு சின்ன டவுன் சைடு மொமெண்டம் எக்ஸாக்ட்லி இந்த ஆர்டர் பிளாக்கோட ஹைஸில் டேப் ஆகி மார்க்கெட்ஸ் வந்துட்டு அங்கேருந்து ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அண்ட் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம லோவர் டைம் ஃப்ரேமில் ஐ மீன் இதுக்கு தாண்டி க்ளோஸ் வச்சு இதோட ஹைஸ் கட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா டெஃபினெட்லி உங்களால் ஒரு சின்ன மூமெண்டம் பிடிச்சிருக்க முடியும். டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி இந்த ஏரியாஸில் நமக்கு எவ்வளோ பாயிண்ட்ஸ் கேப்சர் ஆயிருக்கும் அப்படின்னா அகெயின் இங்கேருந்து வந்துட்டு ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 113 பாயிண்ட்ஸ். ஸோ நல்ல ஒரு மூணே சொல்லலாம். இங்கேருந்து 130 பாயிண்ட்ஸ் வரைக்கும் நல்ல ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் இருந்துச்சு. அண்ட் போத் டவுன் சைட்லேயுமே அதே தான். மார்க்கெட்ஸ் வந்து லாஸ்ட்டு க்ளோசிங் ஹவரில் தான், ஐ மீன் ஒரு 3:15 போல தான் கிளியர் க்ளோசிங் வச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா பெரிய லெவலில் உங்களால் ட்ரேட்ஸை ப்ளேஸ் பண்ணியிருக்க முடியாது. பட் எனிவே பிட்வீன் இந்த ஏரியாஸில் நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா டெஃபினெட்லி இன்றைக்கான மார்க்கெட்ஸில் உங்களால் ப்ராஃபிட்ஸ் மேக் பண்ணியிருக்க முடியும். பட் நான் எங்கே ட்ரேட் பண்ணால் நான் வந்துட்டு இந்த ரிவர்சலில் ட்ரேட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கான சில ரீசன்ஸ் இருக்குது. அதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் தெளிவாக டிஸ்கஸ் பண்ணுறேன், டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப நம்ம வந்துட்டு நேத்திக்கான வீடியோஸையோ இல்லை இன்றைக்கால டெலிகிராம் குரூப்பில் கொடுத்த அப்டேட்ஸையோ பேஸ் பண்ணி நீங்கள் ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா டெஃபினெட்லி இன்றைக்கான மார்க்கெட்ஸில் ஒரு ரீசனபிள் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட்ஸை ஜென்ரேட் பண்ணியிருக்க முடியும். ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் nifty எந்த மாதிரி மொமெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட கிளாஸை பற்றி ஒரு சில விஷயங்கள் நான் சொல்லிட்டு வந்துடுறேன். ஸோ நம்மளுடைய nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட கிளாஸஸ் இப்போ ரன்னிங்கில் இருக்குது. ஸோ if in case நீங்கள் காலங்காலமாக யூஸ் பண்ணுற இந்த support resistance, triangle pattern, channel pattern இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கு, ஏன் உங்களுக்கு பெரிய லெவலில் ரிசல்ட்ஸ் தெரியல அப்படின்னா இந்த கிளாஸஸில் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளாஸஸில் nifty எப்படி, ஐ மீன் நிஃப்டின்னு இல்லை, மார்க்கெட்ஸ் வந்துட்டு எப்படி ஆக்சுவலாக மூவ் ஆகுது அண்ட் அதுக்கு பின்னாடி இருக்கிற அல்காரிதம் என்ன அண்ட் அதோட இன்டர்பிரேஷன் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இந்த கிளாஸஸ்லாம் நான் உங்களுக்கு கிளியராக சொல்ல போகிறேன். ஸோ இது ஆல்மோஸ்ட் 1 மந்த் கிளாஸஸ் இருக்கும். So if in case and இது எல்லாமே லைவ்ல இருக்கும். ஸோ if in case உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான கான்டாக்ட் நம்பர் இருக்குது அண்ட் உங்கள் ஸ்க்ரீன்லையும் தெரியும்னு நினைக்கிறேன். ஜஸ்ட் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அங்கேருந்து ஃபர்தராக கைட் பண்ணுறேன். Okay fine. இப்போ நம்ம வந்துட்டு நாளைக்கான மார்க்கெட் nifty அனாலிசிஸ்குள்ள மூவ் பண்ணலாம். பட் அதுக்கு முன்னாடி இந்த நேத்தி கொடுத்துருந்த இந்த சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை இன்றைக்கி என்னால் கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். Because கொஞ்சம் ஒர்க் இருக்குது. நான் அதை முடிச்சுட்டு நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் பண்ணிடுறேன். Okay fine. இப்போ நம்ம வந்துட்டு ஃபர்தராக நாளைக்கான மார்க்கெட்டோட nifty அனாலிசிஸ்குள்ள மூவ் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல which is 23,850, sorry 800 something, sorry 23,580 something. இந்த ஏரியாஸ் நம்ம வந்துட்டு லாஸ்ட் 2 டேஸாக இது குரூஷியல் பாயிண்ட்னு சொல்லிட்டு இருக்கோம். அண்ட் இந்த ஏரியாவில் நீங்கள் லோ டைம் ஃப்ரேமில், இது ஜஸ்ட் ஒரு இன்டர்பிரேஷன் தான், இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ லோ டைம் ஃப்ரேமில் போய் பார்க்குறப்ப to be precise exactly markets இதுக்கு மேலே க்ளோஸ் வச்சு 1 மினிட்ல இதுக்கு மேலே க்ளோஸ் வச்சு மார்க்கெட்ஸ் இதுக்கு கீழே வந்து எக்ஸாக்ட்லி அந்த region around which is 23,580 கிட்ட மார்க்கெட்ஸ் திரும்பி அப்பர் சைடில் போயிருப்பாங்க. ஸோ நீங்கள் எப்போவுமே ஒரு சார்ட்டை பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு டைம் ஃப்ரேம்லேருந்து மட்டும் பார்க்காதீங்க. இப்போ நான் காட்டுறது 15 மினிட்ஸ்னால் நீங்கள் 15 மினிட்ஸ்லேருந்து மட்டும் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. லோ டைம் ஃப்ரேம் போங்க, அதுக்குள்ளே ப்ளே பண்ணி பாருங்கள். ஹையர் டைம் ஃப்ரேமில் என்ன விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிச்சோ அதே தான் லோவர் டைம் ஃப்ரேமும் ரெஸ்பாண்ட் பண்ணும். Which is higher time ஃப்ரேமுங்கிறது lower time ஃப்ரேமோட மேலேருந்து பார்க்குற விஷயம், அண்டு லோவர் டைம் ஃப்ரேமுங்கிறது ஹையர் டைம் ஃப்ரேமோட fractal. So basically time frame base பண்ணி அக்யூரசி முடிவாகாது. இப்போ நிறைய பேர் வந்துட்டு டைம் ஃப்ரேம்ஸில் நாய்ஸஸ் இருக்கும், லோவர் டைம் ஃப்ரேமில் நாய்ஸஸ் இருக்கும், ஹையர் டைம் ஃப்ரேமில் நாய்ஸஸ் இருக்கான்னு சொல்லுவாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அல்காரிதமிக்கலி பார்க்குறப்ப மார்க்கெட்ஸ் வந்துட்டு எல்லா டைம் ஃப்ரேமுமே எல்லா ப்ரைஸையுமே எல்லா டைமையுமே ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணும். ஸோ அதுக்கு வந்துட்டு லோ டைம் ஃப்ரேமில் இருக்கிறப்போ ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறதும் ஹையர் டைம் ஃப்ரேமில் இருக்கிறப்போ ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுறதும் அல்காரிதமுக்கு தெரியாது. ஸோ மார்க்கெட் அல்காரிதமிக்லி ரன் ஆகிறப்ப நம்மளால் இந்த lower time frame higher time frame நடுப்புற இருக்கிற இன்டர்பிரேஷன்லாம் பார்க்க முடியாது. So any time could be a great time for entry. I mean any time frame could be a great time frame for entry. So நீங்கள் எந்த டைம் ஃப்ரேமில் வேணாலும் போயிட்டு மார்க்கெட்ஸில் என்ட்ரிஸை பார்க்கலாம். ஸோ இது நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க டவுட்ஸாக, லைக் லோ டைம் ஃப்ரேம் போகலாமா இல்லை ஹை டைம் ஃப்ரேம் போகலாமான்ட்டு. Time frame doesn't matter. So எல்லா டைம் ஃப்ரேம்லேயுமே இந்த கான்செப்ட்ஸுங்கிறது சிமிலர் தான். ஸோ நீங்கள் வந்துட்டு லைக் ஹையர் டைம் ஃப்ரேம் போனாலும் சரி லோ டைம் ஃப்ரேம் போனாலும் சரி அந்த கான்செப்ட்ஸ் அங்கே அப்படியே தான் இருக்கும், அந்த கான்செப்ட்ஸ் அப்படியே தான் ஒர்க் ஆகும். ஹையர் டைம் ஃப்ரேமில் இருக்கிற கான்செப்ட்ஸ் படி வர ஒரு ஆர்டர் பிளாக்கோ இல்லை ஒரு எஃபிஜியோ நல்லா ஒர்க் ஆகும், இல்லை லோ டைம் ஃப்ரேமில் வர ஆர்டர் பிளாக்கோ எஃபிஜியோ கரெக்டாக ஒர்க் ஆகாது அப்படிங்கிற மாதிரி கிடையாது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு ஸ்விட்ச் பண்ணிக்கணும். லைக் நீங்கள் ஸ்கேல்பிங் பண்ணுறதுனா லோ டைம் ஃப்ரேம் போகலாம். நீங்கள் இப்போ let's say intraday trading பண்ணுறீங்கன்னா 5 மினிட்ஸ் மாதிரி கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் வரலாம். லைக் ஸ்விங் பண்ணுறீங்கன்னா 15 மினிட்ஸ் போகலாம். பட் நான் ப்ரிடாமினெட்லி 15 மினிட்ஸை நான் எதுக்காக உங்களுக்கு ஷோ பண்ணுறேன்னா ஒரு கிளியர் இன்டர்பிரேஷன் எனக்கு 15 மினிட்ஸில் தெரியுது. பட் அகைன் நீங்கள் low time frame higher time frame எப்படி வேணாலும் மார்க்கெட்ஸை ஸ்விட்ச் பண்ணி பார்த்துக்கலாம். And this rule will be same for every time frame. So நீங்கள் வந்துட்டு அது எப்படி வேணாலும் இன்டர்பிரேட் பண்ணிக்கலாம், அது உங்களோட விஷயம் தான். Okay fine, with that clear. So இப்போ நம்ம வந்துட்டு ஃபர்தரி நாளைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ்க்குள்ள மூவ் பண்ணலாம். ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் clearly we have an order block at this area. So exactly உங்களுக்கு இந்த பாயிண்ட்ஸில் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பிளாக் மூவ் தான் நமக்கு வந்துட்டு மார்க்கெட்ஸில் இவ்வளோ பெரிய அப்பர் சைட் மொமெண்டமை க்ரியேட் பண்ணுது. So what happen is, I mean நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நாளைக்கான மார்க்கெட்டில் க்ரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது நான் இந்த சோன்ஸை சொல்லுவேன். Which is இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் அரௌண்ட் 23,412லேருந்து 23,450 வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆகுது. Which is ஒரு 50 பாயிண்ட்ஸ் ஒன்று 400 to 450 வரைக்கும் வச்சுக்கோங்க. மார்க்கெட்ஸ் ஒன்ஸ் இந்த லோஸுக்கு கீழே சஸ்டெயின் ஆனாங்கன்னா what I think is markets இந்த லோஸ் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Which is 23,000 350 something இந்த ஏரியாஸ் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த ஏரியாஸ்க்கு மேலே சஸ்டெயின் பண்ணாங்கன்னா, ஐ மீன் மார்க்கெட்ஸ் இந்த ஏரியாஸில் வந்து அண்ட் இங்கேருந்து மார்க்கெட்ஸ் வந்துட்டு ரிவர்சல் ஆனாங்க அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் வந்துட்டு மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த ஏரியாஸ் தான் நான் வந்து நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய குரூஷியல் பாயிண்ட்டாக சொல்கிறேன் for Nifty. So that's it for Nifty. And இதை தாண்டி பெருசாக எதுவும் பேசுறதுக்கு இல்லை. And then moving on to Bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட 15 மினிட்ஸா. ஸோ பேங்க் நிஃப்டிக்கு நம்ம வந்துட்டு டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்தோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ பேங்க் நிஃப்டியோட க்ரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது 50,500 கொடுத்துருந்தோம். ஸோ எக்ஸாக்ட்லி 50,500ங்கிறது எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த area. So to be precise exactly இந்த ஏரியா. ஸோ மார்க்கெட்ஸ் வந்துட்டு இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா we may expect some upper side momentum, or else markets இது கீழே சஸ்டெயின் ஆச்சுன்னா we may expect some down side momentumங்கிறது தான் பாயிண்ட்டாக இருந்துச்சு. பட் மார்க்கெட் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆனாங்க. இங்கே இருக்கிற ஒரு ஷார்ட் டேர்ம் லிக்விடிட்டி ரன் எடுத்துட்டு இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கிளியரான ஒரு டவுன் சைட் மொமெண்டம். அண்ட் நிஃப்டிக்கும் பேங்க் நிஃப்டிக்கும் இருக்கிற ஒரு டிஃப்ரென்ஸ் என்னன்னா, மார்க்கெட்ஸில் nifty வந்துட்டு ஆல்மோஸ்ட் இந்த கேப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் வேற பேங்க் nifty வந்துட்டு இன்னும் இந்த கேப்பை க்ளோஸ் பண்ணல. There are some unfilled gaps over there on Bank Nifty. So நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட் இந்த கேப் அன்ஃபில்டாக இருக்கிறதுனால நான் வந்துட்டு இந்த கேப்பை பேங்க் நிஃப்டிக்கு சொல்லுவேன், which starts from almost around 50,392, which is 50,400 எடுத்துக்கலாம், and ends at 50,450. So அதே தான் நம்ம நிஃப்டிக்கு சொன்ன மாதிரியே பேங்க் nifty ஒரு 50 பாயிண்ட் ஏரியாஸ் இருக்குது. ஒன்ஸ் இந்த 50 பாயிண்ட் ஏரியாவுக்கு மார்க்கெட்ஸ் கீழே சஸ்டெயின் ஆகட்டும், we may expect some down side மட்டும். அண்ட் இதோட சேர்த்தா மாதிரி இந்த லோஸ் வரைக்கும் கூட நம்ம எடுத்துக்கலாம். Because இந்த ஏரியாவில் நமக்கு வந்துட்டு ஒரு கிளியர் லிக்விடிட்டி ஏரியாஸ் தான். ஸோ இந்த லோஸ் வரைக்கும் எடுத்துகிட்டு கூட மார்க்கெட்ஸ் திருப்பி போகலாம். ஸோ that இந்த ஏரியா ஃபுல்லாகவே நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம். டு பி ஹானஸ்ட், இந்த ஹைஸ் இந்த லோஸ்லேருந்து இந்த ஏரியாஸோட ஹைஸ், இந்த ஏரியாஸோட லோஸ் டு அந்த கேண்டிலோட லோ. ஸோ எக்ஸாக்டாக இந்த ஏரியா வரைக்கும் நீங்கள் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கலாம், which starts from almost 50,450 and ends at 50,250. So இந்த ஏரியாஸை மார்க் பண்ணிக்கோங்க. Starts at 50,450 and ends at 50,250. So once வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த ஏரியாலேருந்து ரிவர்சல் கொடுத்தாங்கன்னா we may expect some upper side momentum, or else markets இந்த ஏரியாக்கு கீழே சஸ்டெயின் ஆனாங்கன்னா we may expect some down side momentum. And again நம்ம நேற்றுக்கான வீடியோவில் இந்த ஏரியாஸில் ஒரு ட்ரெண்ட் லைன் வருது அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். அண்ட் இந்த ட்ரெண்ட் லைனில் மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணிட்டாங்க. பட் நம்ம இந்த ட்ரெண்ட் லைன்ஸை பெரிய லெவலில் யூட்டிலைஸ் பண்ண மாட்டோம், because we are into FVG and ICT கான்செப்ட்ஸுங்கிறதுனால. But still markets வந்துட்டு இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணிட்டு திருப்பி மேலே போய் இந்த ஏரியாஸில் ரெசிஸ்டன்ஸ் எடுத்து திருப்பி கீழே வரலாம். ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், because there are clusters of FVG. மேலே போகிறப்பையும் ஒரு ஹை ரெசிஸ்டன்ஸ் லிக்விடிட்டி தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ணுறது could be a better thing for Bank Nifty. So இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kandan signing off from Master Trades.